அனைவருக்கும் வணக்கம். ஐயப்ப பக்தர்கள் துளசி மணி மாலை அணிவது ஏன்? தெய்வ வழிபாட்டிற்குரிய பல தாவரங்களில் ஒன்று துளசி. ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் பாதங்களில் சேவை செய்யும் பதிவிரதையான தேவிக்கும் துளசி என்ற ஒரு பெயர் உண்டு. துளசிக்கு விஷ்ணு பிரியா என்ற ஒரு பெயரும் உண்டு. துளசியை சுத்தமில்லாமல் குளிக்காமல் தொடக்கூடாது. சுத்தமான துளசி செடியில் உள்ள கட்டையிலிருந்து செய்யப்பட்ட துளசி மணிகளை தான் மாலையாக மணிகண்டன் அணிந்து துளசி மணி மார்க்கமாக அமைந்துள்ளார். பவித்திரமான பக்தியுடன் இருக்கவே துளசி மாலை அணிந்து சபரிமலைக்கு செல்லும் வழக்கம் ஏற்பட்டது. ஐயப்பன் விஷ்ணுவின் அம்சமாகும். ஐயப்பன் தாய் மோகினியாக மாறிய விஷ்ணுதான். தாயை போல பிள்ளை என்பார்கள். அதுபோல் விஷ்ணுக்கு பிரியமான துளசி ஐயப்பனுக்கும் பிரியமானது. நன்றி.